ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் அம்மா பகவான சிம்மாசனத்துல அமர சொல்றாங்க. நேற்றைய பாசுரத்துல தான் பகவானே அதற்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணாரு. ஏன்னா அவரோட அருளாலேயே அந்த முன்வினை பயன்கள் எல்லாத்தையும், நம்ம பாவங்கள் சாபத்தை எல்லாத்தையும் இழிவுபட்டு போக செய்யற அவரோட கடாட்சம் கிடைச்சு நம்ம உள்ளம் மிகவும் தூய்மையாகி இப்ப நம்ம உள்ளத்துல பகவான் வரத்துக்கு வேண்டிய நாற்காலி அந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் நடந்துருச்சு. அதனால இப்ப பகவான் வரப்போறாரு அப்படின்னு ஆண்டாள் ஊர்ஜிதப்படுத்திடுறாங்க. இப்ப பகவான் வராரு. ஏன்னா இவ்வளோ நேரம் பள்ளிக்கட்டுல தான் பகவானை பார்த்துட்டு இருந்தான். இப்ப பகவான் எந்திரிச்சு நம்மளோட உள்ளத்துக்கு வரப்போறாரு அப்படின்னா எப்படி எழுந்திருச்சு வராருன்றத சொல்லணும்னு ஆண்டாள் நினைச்சாங்க அப்படின்னா, நரசிம்மமூர்த்தி எப்படி பிரகலாதன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, அவன் பக்தி செய்ததற்கு இணங்க அந்த தூணை பிளந்து கொண்டு வெளியில அப்படி ஒரு கர்ஜனையோட வந்தாரோ, ஆண்டாளுக்கு அந்த நரசிம்ம பெருமாள் ஞாபகம் வர நம்ம கிருஷ்ணரையும் ஆண்டாளம்மா ஒரு சிங்கத்தோட ஒப்பிட்டு அந்த சிங்கம் எப்படி கர்ஜித்து கொண்டு வெளியேறுமோ அந்த மாதிரி நீ பள்ளிக்கட்டுலேருந்து எங்களோட உள்ளத்துக்கு வரதா ஆண்டாள் பாக்குறாங்களாம். அதோட பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஈஸ்வர அனுபூதி அடைய பிரகலாதன் கொண்டிருந்தது போல் பக்தி கொள்ளுதலே உற்ற உபாயம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரகலாதனுக்கு வந்த நரசிம்ம பெருமாளோட ஞாபகம் வந்து ஆண்டாலும் அவர் அப்படி ஒரு வீரத்தோடையும் கம்பீரத்தோடையும் எழுந்திருச்சு அவரோட கோயிலான நம்மளோட மனசுக்கு வராரு அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அதோட கூட அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரும் ஒரு தடவை பூரி ஜெகநாத் போயிருந்தப்போ அன்னையாருக்கு பூரி ஜெகநாதரை பார்த்த உடனே ஒரு சிங்கம் வந்து ஒரு பெரிய சீரிய சிம்மாசனத்துல உட்கார்ந்து அவருக்கு அம்மா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் விசிறி விட்டு சேவகம் பண்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சா அங்க அம்மாக்கு. அதே அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாருக்கு வந்த மாதிரியே ஆண்டாளுக்கும் இந்த மனிதர்களான அந்த உலகத்துல பகவான் ஒரு சீரிய சிங்கம் மாதிரி வந்து அந்த சிம்மாசனத்துல அமர்ந்து அவருக்கு சேவகம் பண்ற மாதிரி ஆண்டாளுக்கும் தெரியுது. அது எப்படி வருதுன்னு இந்த பாசுரத்துல பார்ப்போம். அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 23. மாரிமலை முழைஞ்சில் மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம்வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கார்காலம் முடிகிற வரைக்கும் சிங்கம் வந்து அந்த குகைக்குள்ளே தான் இருக்கும், வெளியில வராது. கார்காலம் முடிஞ்ச அதுக்கப்புறம் நல்லா தீ விழித்து வேரி மயிர் பொங்க நல்லா கம்பீரமா கர்ஜித்து நல்லா தீப்பொறி பறக்கும் விழிகளோட அந்த சிங்கம் வெளியில வரும். அதுவும் அந்த மாதிரி நீ வெளியில வந்து உன்னோட கோயில்ல, ஏன்னா பள்ளிக்கட்டுல இவ்வளோ நேரமா இருந்துட்ட, இப்போ நீ வெளியில வந்து உன்னோட கோயில்ல உன்னோட சன்னிதானத்துல உன்னோட சீரிய சிங்காசனத்துல நீ அமர்ந்து எங்களுக்கு நாங்க வந்த காரியத்தெல்லாம் கேட்டுட்டு ஆராய்ந்து அருள் பண்ணப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாசுரம் வருது. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் அப்படின்னு சொல்லி, அப்படின்னா என்னன்னா, கார்காலத்துல ஒரு குகையில தான் அந்த சிங்கம் வந்து படுத்து கிடக்கும். அந்த மாதிரி நம்ம இவ்வளோ நாளைக்கு பகவான் சிந்தனையே இல்லாம மாயா உலகத்துல நம்ம சஞ்சரித்து அது மேலேயே பற்று வச்சு இருக்கோம். அதனால நம்ம எல்லார் உள்ளத்துலயும் தானே பகவான் இருக்காரு. அப்படி உள்ளத்துல இருக்கிற பகவான் மறைஞ்சு ஒரு குகைக்குள்ள இருந்த மாதிரி இருந்தாரு. ஏன்னா அவரை சுத்தி முழுக்க ஒரு குகை மாதிரி மாயா உலகமும் அது மேல உள்ள பற்றும் அதுவும் தான் நம்ம கிட்டக்க இருந்ததே தவிர நம்ம பகவானை நினைக்கவே இல்லை, சரணாகதி பண்ணவே இல்லை. அப்படின்றதுனால கார்காலத்துல இருந்த மாதிரி இவ்வளோ நாள் இந்த உலக விஷயத்திலே இருந்துட்டோம். அப்போ பகவான் உள்ள மறைஞ்சு இருக்கிறாரு அப்படின்றத எப்படி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லுவார் அப்படின்னா, மாந்தர் உள்ளத்தில் பகவான் உயர்குல மாதர் அந்த புறத்தில் வசித்திருப்பது போல கடவுள் மக்கள் உள்ளத்தில் வசிக்கிறார். அவர்களுக்கு வெளியில் நடமாடுபவர்களை பார்க்க முடியும், ஆனால் வெளியில் நடமாடுபவர்களால் உயர்குல மாதர்களை பார்க்கவே முடியாது. அதுபோல் நம்மையெல்லாம் கடவுள் பார்த்து கொண்டு உள்ளார், ஆனால் அவரை நாம் பார்க்க இயலவில்லை அப்படின்னு சொல்லி பரமஹம்சர் சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாள் அம்மாவும் அதே மாதிரி என்னோட உள்ளத்துல நீ மறைஞ்சிருக்கிறியே, இவ்வளோ நாளா உன்னை பத்தி நினைக்காம பக்தி பண்ணாம உன்னை மறந்து நாங்க இந்த உலகத்திலே இருந்துட்டோம். ஆனா நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்துட்டு சரி இவங்களுக்கு அருள் பண்ணலாம்னு சொல்லிட்டு அருள் பண்ணியிருக்க. ஏன்னா அதனாலதான் எங்களுக்கு சத்சங்கமும் பகவான் நாமாவும் சரணாகதியும் கிடைச்சிருக்கு. அப்படி நீ எங்களுக்கு பக்தி பண்ணி உன்கிட்டக்க வரக்கூடிய பாக்கியம் இருக்குன்னு அருள் பண்ணியிருக்கிறப்போ இப்போ தெரிஞ்சுக்கோ பகவானே, உன்னை பார்க்க நாங்க வந்துட்டோம்னு சொல்லி. அதனால சீரிய சிங்கம் அறிவுற்று தெரிஞ்சுக்கோ, நாங்க எல்லாரும் வந்துட்டோம், நீ அனுகிரகம் பண்ண பாக்கியவான்கள் நாங்க எல்லாரும் வந்துட்டோம். அதுவும் சீரிய சிங்கமா, பகவான் குகையில படுத்திருந்தாலும் கூட சீரிய சிங்கம் மாதிரி நல்லா கம்பீரமா இருக்காராம். அப்படிப்பட்ட பகவான் இப்போ எழுந்திருச்சு வரப்போறாரு அந்த கோயிலுக்கு, அதாவது நம்ம உள்ளத்துக்கு வரப்போறாரு. அப்போ ஆண்டாள் அதை எப்படி எழுதுறாங்க அப்படின்னா, தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. எப்படி வராராம் பகவான்? தீப்பொறி பறக்க மணம் வீசக்கூடிய மயிர் சிலிர்த்து எழ எல்லா திசைகளிலும் புரண்டு இடம் பெயர்ந்து வெளியேறும் வண்ணம் வலிமை மிகுந்து வெளியே வர தக்கவாறு தன்னை தயார்படுத்தி கொண்டு கர்ஜனை செய்து புறப்பட்டு வருவது போல் பகவான் வரானாம். ஏன்னா இவ்வளோ நாள் இந்த உள்ளத்துல இருந்து அந்த உள்ளத்துல இருந்த அவன் பகவான் இருக்கானே தெரியாம உலக விஷயங்கள்ல சொல்லிட்டு இருந்துட்டு இப்போ பகவானை வா வான்னு சொன்னோன்னா பகவான் அப்படியே கர்ஜனை செய்து ரொம்ப ஆனந்தமா, அதுவும் தீப்பொறி பறக்க. ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் அவரோட கண் விழினால பகவான் அதெல்லாம் அழிச்சிடுறாருல, அதனாலதான் தீப்பொறி பறக்கவாம். தீப்பொறி பறக்க அப்படியே முழங்கி வெளியில வராராம். நான் வந்துட்டேன்டா, உனக்கு இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு பகவான் வெளியில வராராம். எதுக்கு? நம்ம ஒரு தடவை நாமம் சொல்லி அவரை பக்தி பண்ணதுக்கு இவ்வளோ பலன். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, காந்தத்துக்கு நிகர் பரந்தாமன், ஊசிக்கு நிகர் ஜீவாத்மன். காந்தம் ஊசியை கவர்வது போன்று பரமாத்மா ஜீவாத்மாவை தன்மயம் ஆக்கும். ஊசியை மண் மூடினாலோ காந்தத்தால் கவரப்பட முடியாது. ஜீவாத்மாவை உலக ஆசைகள் என்னும் மண் மூடியிருந்தால் அது பரமாத்மாவிடம் கவரப்படுவது கிடையாது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப இவ்வளோ நாள் நம்ம மண்ணை மூடி வச்சிருந்தோம், ஒரு குகைக்குள்ள பகவானை வச்சிருக்கோம். அப்போ இப்போ அந்த மண்ணெல்லாம் போயிடுத்து தட்டி விட்டுட்டாரு, அதுவும் பகவானோட அருளால தட்டி விட்டாரு அப்படின்றப்போ நம்ம மனசு அவரோட பால் கவர்ந்து இழுக்கப்படுகின்றது. அதனாலதான் பகவான் நம்மளோட மனசுக்கு வராரு, நம்மளோட உள்ளத்துக்கு வராரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டாள் வந்து ஒரு சிங்கம் மாதிரி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஒரு ஹீரோ எப்படி ஒரு வரவேற்பு கொடுத்து ஒரு திரைப்படத்துல வருவாரோ அந்த மாதிரி ஒரு கதாநாயகன் வர மாதிரி ஆண்டாள் அம்மாவும் பகவான் நம்மளோட உள்ளத்துக்கு வராரு அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, கடவுள் எல்லா இடங்களிலும் சமமாகவே வீற்றிருக்கின்றார். ஆனால் அவருடைய வித்யா சக்தி ஸ்வரூபமாக இருப்பவர்களிடம் சர்வேஸ்வரனுடைய சாநித்தியம் சிறப்புற்று விளங்குகிறது. மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, நாடகம் நடைபெறுவதை பார்த்திருக்கிறீர்களா? அங்கு அமர்ந்து கொண்டு என்னென்னவோ விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பர். ஆனால் திடீரென திரை மேலே செல்லும், நாடகம் துவங்கும். அப்போது பேச்சு நின்றுவிடும், எல்லார் மனதும் அங்கேயே லயித்துவிடும். அதுபோல் முழு மனதும் அந்தர்முக திருஷ்டியால் போகுமானால், சமாதி கைகூடுமானால் ஈசனுடைய காட்சி நமக்கு கிடைக்கும். உலக மாயை திரை அங்கு இருக்காது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னதற்கிணங்க ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, இப்போ திரை மேல ஏறிடுச்சு, நமக்கு பகவானோட பூரண காட்சி கிடைச்சு அவர் நம்ம உள்ளத்துக்கு வரப்போறாரு. அதனால பகவான் வர அந்த நேரம் அந்த இடம் எல்லாமே நமக்கு சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் போன பாசுரத்துல பகவான் கிட்டக்கே அதை கேட்டு அந்த மிச்ச வினை பயன்கள் எல்லாம் அழிச்சு இப்போ பகவான் ஒரு சிங்கம் மாதிரி கர்ஜித்து நல்லா கம்பீரமா உள்ள வராரு. அதுவும் அந்தர்முக திருஷ்டி ஆய்விட்டால் பகவானுடைய தரிசனம் கிடைக்கும். மாயை திரை அங்கு வேலை செய்யாத மாதிரி ஆண்டாளுக்கு பகவான் மட்டும்தான் தெரிகிறாரு. பகவான் இப்போ உள்ள வரதோட சந்தோஷம் ஆண்டாளுக்கு சொல்லி மாளல. போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன், அப்படி பகவானே நீ வா என்னோட உள்ளத்துக்கு. உடனே பகவான் கேக்குறாராம், என்ன ஆண்டாள் என்ன போய் இப்படி நீ ஒரு சிங்கத்தோட, நான் என்ன அவ்வளவு முரட்டுத்தனமாகவா இருக்கேன் அப்படின்னு ஆண்டாள்கிட்ட கேட்டாராம். அப்போ ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, ஆமா ஆமா, நீ எங்களோட பாவத்தெல்லாம் அழிச்சு அந்த தேவையில்லாத உன்னோட சிந்தனை தவிர வேற சிந்தனையெல்லாம் அழிக்கிற இடத்துல நீ சிங்கம் மாதிரி தான் இருக்க. ஆனாலும் பூவை பூவண்ணா உன், பூ மாதிரி மென்மையா கருணை நிறைந்தவன் நீயாச்சே. அன்னைக்கு நரசிம்ம பெருமாளா ஹிரண்ய கசிபுக்கு தீ விழி பறக்க வந்து அந்த ஹிரண்ய கசிபுவை அழிச்சிட்டு உன் மேல பக்தி பண்ண பிரகலாதன் கிட்டக்க எவ்வளவு கருணையா நீ வந்த, அவனை பார்த்து உனக்கு என்னப்பா வேணும்னு அவ்வளோ கருணையா நீ இருந்தியே. அப்ப பூவை பூவண்ணா உன், நீ வந்து கெட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் சிங்கம் மாதிரி வந்து அதை அழிச்ச, ஆனா மிச்சப்படி எங்களுக்கு நீ ரொம்ப கருணாமூர்த்தியாச்சே, நீ எது கேட்டாலும் தரக்கூடிய பகவானாச்சே. போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே. இப்ப உள்ளத்துல வேற சிந்தனை இல்லாததுனால இது பகவானோட சொத்தாயிடுச்சாம். அதனால உன் கோவில் நின்று இங்கனே, மானுட உள்ளமே பெரும் கோவில்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால உன்னோட கோவிலுக்கு உன்னோட ஹிருதயத்துக்கு நீ வாப்பா. உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, நான் ஒரு பெரிய சிம்மாசனம் போட்டிருக்கேன் என்னோட உள்ளத்துல, அதுல வந்து நீ ஜம் ஜம்முன்னு அமர்ந்துக்கோ. கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து. சரி ஆண்டாள் நான் வந்து உட்கார்ந்துக்கிறேன், என்ன பண்ணணும் வந்துட்டு இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த மானுட பிறவி கொடுத்திருக்கியே, அதுக்கு என்ன தரணுமோ, அது எதுக்காக கொடுத்தியோ அந்த காரியத்துக்கு தான் நாங்கள் இந்த பாவை நோன்பு பண்ணியிருக்கோம், அதுக்கு வேண்டியதை நீ கொடுப்பா, அதை ஆராய்ந்து கொடு. ஏன்னா அதுல வேற ஏதாவது சிந்தனை கலந்திருந்து அது போய் வந்து மறுபடியும் மாயாஜல உலகத்துக்கு நாங்கள் போயிடக்கூடாது, உன்பாலே நாங்கள் இருக்கணும்னு இருக்கிற ஆசைகளை மட்டும் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, உண்மையான ஆர்வத்துடன் முயற்சி செய்தால், மற்ற எண்ணம் இல்லாமல் இருந்தால், உன் இதய ஆழத்திலிருந்து அவனிடம் பிரார்த்தனை செய்தால் அவர் நிச்சயம் கேட்பார், அவரின் அருளால் அது நிறைவு உறும்.
அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்போ உண்மையான ஆர்வத்தோட நீ மனசுல வரணும்னு நான் நினைச்சிருக்கேன்ப்பா, அதனால என்னோட ஆழ் மனசுல இருக்கிற பிரார்த்தனை உனக்கு தெரியாதா, அதுல வேற ஏதாவது தப்பானது கலந்துருந்துச்சுன்னா அதுக்காக நீ ஆராய்ந்து அருள் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, அவர் நமக்கு சொந்தம், அவரை உள்ளன்போடும் உரிமையோடும் பிரார்த்தனை செய்ய நமக்கு உரிமை இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. அப்ப உரிமையோடும் உள்ளன்போட பகவான் கிட்டக்க பிரார்த்தனை பண்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. அதனால நம்ம அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி பகவான்கிட்ட கேட்கலாம், நீ வாப்பா வந்து அமரு, அந்த மாதிரி எனக்கு ஆராய்ந்து அருள் பண்ணுன்னு பகவான் கிட்டக்க சொல்லலாம்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சொல்லியிருக்காரு. ஆண்டாலும் அதே தான் அன்னைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் மேலும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, குருதேவரிடம் கேட்பதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாதம்மா. ஆசைப்படுவதால் அனைத்தும் நடந்து விடாது, ஆசைகள் நிறைவேறுவதும் அவன் கையில் அல்லவா இருக்கிறது, எல்லாம் அவன் திருவுள்ளத்தால் தான் நடக்கின்றது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால பகவானே, நான் ஆசைப்படுறேனாலும் அதுவும் உன் திருவுள்ளம் தான், அதுல எது சரி தப்புன்னு நிறைவேற்றி கொடுக்கறதும் உன்னோட பொறுப்பு தான், நீ தான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அம்மா சொல்றாங்க. மேலும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, மனிதனின் அறிவு எவ்வளவு அற்பமானது, எதுவோ வேண்டும் என்பான், ஆனால் எதையோ கேட்டு விடுவான், பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காய் முடியும் அப்படின்னு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்காக தான் ஆண்டாள் முன்கூட்டியே சொல்லிடுறாங்க, ஆராய்ந்து அருள் பண்ணிரு, நான் எதையோ கேட்க போய் எதையோ கேட்டக்கூடாது பகவானே, நான் எதை கேட்கணுமோ அதை நீ கேட்க வச்சு அதுல ஏதாவது தப்பு இருந்தா கூட நீ அதை ஆராய்ந்து நல்லவற்றையெல்லாம் எனக்கு நீ கொடுத்துரு பகவானே, உன் கையில தானே எல்லாமே இருக்கு, ஆராய்ந்து அருள் பண்ணு அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்துல கேட்டுக்கிறாங்க. இப்படி பகவான் அழகா ஒரு சிங்கம் மாதிரி கம்பீரமா வந்து நம்மளோட உள்ளத்துல அமர வச்சிடுறாங்க ஆண்டாள். அடுத்த பாசுரத்துல ஆண்டாள் பகவானை போற்றி பாடுறாங்க. ஏன்னா இப்பதானே பகவான் பள்ளிக்கட்டுலேருந்து வெளியில எந்திரிச்சு வந்திருக்காரு, அப்ப பகவானை போற்றணும்ல, அதனால அடுத்த பாசுரம் வந்து போற்றி பாசுரமா அமைஞ்சிருக்கு. இன்னையோட பாசுரத்துல சொன்னதற்கிணங்க பகவான் வந்து நம்மளுக்கு வேண்டியவற்றையெல்லாம் தரணும், அதுவும் அவனோட அருளாலே நம்ம நல்லதை மட்டும் கேட்கணும், அதுலேயே ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா பகவான் அதை ஆராய்ந்து அருள் பண்ணணும். இப்படி நம்மளோட மனம் பக்குவப்பட்டு பகவான் கிட்டக்க கேட்க ஆண்டாள் அம்மாவோட அருளும் வேணும்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்க வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.